பைக் வருது, விட்டுருங்க அவனை. இன்னொரு வண்டி பெருசாக வருது பாருங்கள், என்ன வண்டி அது? ஆ, அப்போ ஏறக்கூடாது.
அது டேப்லெட்.
ஃபோர்த்தில் போகிறீங்க, ஃபாஸ்ட்டாக போகிறீங்க. இல்லை சார் எனக்கு வந்து பெண்டு வருது, எங்கேயும் ஃபோர்த்தில் போகலாமான்னு கேட்டால் நோ.
ஸ்டீரிங் ப்ராப்ளம் இருந்துச்சு.
ம்
திருப்புறப்பெல்லாம் நான் கையை வந்து எக்ஸ் போட்டுருவேன்.
சரி இருக்குது.
ஸோ கை லாக் ஆகிடும்.
நீங்கள் அடுத்து என்ன பண்ணுவீங்க? தேர்ட்லேருந்து செகண்டுக்கு பிரேக் யூஸ் பண்ணி செகண்டை போடுறீங்க. செகண்டை போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போடுவீங்க, கரெக்டாக?
இந்த கண்ணாடிலாம் பார்க்க மாட்டேன்.
ஆ,
என் பைக்காக இருந்தாலும் நேராக ஓட்டின்னு போகிறது தான், பின்னாடி யாரும் வராங்க கவனிக்க.
லூஸ் பண்ணணுமான்னு கேட்டால் தேவையில்லை. எவ்வளோ லூஸ் பண்ணுவீங்க?
பைட்டிங் பண்ணேன்.
பைட்டிங் பாயிண்ட். அந்த பைட்டிங் பாயிண்டில் ஒரு ரெண்டு செகண்டை பிடிச்சாலே ஆகும்போது ரோடை பார்த்து தான் கீர் பண்ணணும். பஸ் இருந்தால் போடக்கூடாது. நான் சொன்னேன்ல, இப்போ நாற்பது வருது, ஆனால் பஸ் இருக்குது, போடக்கூடாது.
ஆமாம் சார், தேர்ட்லேயே முடிச்சு.
அப்போ தேர்ட்லேயே முடிச்சிடணும். அதை பிரச்சனை காத்திருக்கும், ரெடியாக இருக்கும் நமக்கு பிரச்சனை. இன்னொரு வேனு ஃபாஸ்ட்டாக வருதா, அதையும் கவனிச்சுக்கோங்க.
ஆமாம் சார்.
இதுதான். அப்படியே போய் இப்போ யூட்டன் அடிங்க, ரெண்டு வாட்டி ஃபாஸ்ட் அடிங்க, ஃபாஸ்ட் அடிங்க.
வந்தோடனே வந்து நான் கண்ணாடி பார்க்குறது, பின்னாடி யார் வர்றதுலாம் கவனிக்க ஆரம்பித்தேன்.
ம், கால் இழுத்துக்கியா? கால் எடுத்தா இன்னும் கொஞ்சம் முன்னாடி இழுத்துக்கோ, இழுத்துக்கோ. ஆ, ஓகேவா?
Yes sir.
Okay. நீங்கள் வந்து பேர் என்ன சொன்னீங்க?
Dhanvanth Kumar sir.
Dhanvan Kumar. Last time ஒரு சின்ன டவுட் கேட்டிங்களே, வண்டி வந்து கிளச்சில் வந்து ஃபஸ்ட் கியரில் போயிட்டு இருந்தாப்புல சடன்லேயே கிளச் எடுத்தால் ஆஃப் ஆகுமா கேட்டிங்க.
Okay
எப்போவுமே அது கியரில் இருந்தால் கண்டிப்பாக ஆஃப் ஆகும், சரிங்களா?
okay sir.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட் கியர் போடுங்க. இதே நியூட்ரலில் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு கிளச் எடுக்கும்போது ஆஃப் ஆகாது வண்டி. எப்போ நீங்கள் கியரில் வண்டி இருக்கீங்களோ, கிளச்சை பிடிச்சிட்டு இருக்கீங்களோ, அந்த டைமில் கிளச்சை மட்டும் தனியாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டி ஆஃப் ஆகும், சரியா? ஃபஸ்ட் கியர் போடுங்க, ஹேண்ட் பிரேக்கில் இருங்க, அப்படியே போங்க.
Okay sir.
இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் நம்மளுக்கு தேவைப்படுது. அந்தந்த கார்னருக்கு போகிறதுக்கு இது உள்ள இந்த கேப்பில் ஸ்பீடு இருக்கிறதுனால நம்ம செகண்ட் மாற்றிக்கலாம், Second மாற்றிக்கலாம்.
Okay sir.
போயிடுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சந்தில் போகும்போதே ஸ்பீடு வருது சார் இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு தேடை மாற்றுவாங்க. ஆனால் நம்ம தேடை மாற்றுறதுக்கு ரீசனே கிடையாது இங்கே.
Oh
ஏன்னா இங்கே ஒரு கட்டிங் இருக்குது, அங்கேருந்த வண்டி இங்கே வர வாய்ப்பு இருக்குது. அதனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி இடங்களில் செகண்டை மாற்றிட்டு போயிடணும். தேடை எப்போ மாற்றணும்னா, நமக்கு ரோடு வியூ வந்து ரெண்டு பக்கமும் ஃப்ரீயாக கிடைக்குது, பேக்கில் பார்த்துட்டு இந்த சைடும் பார்த்துட்டு ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான் நம்ம தேர்டு கியரை மாற்றணும். ஃப்ரீயாக இல்லைன்னா விட்டுறணும், மாற்றணும்னு அவசியம் கிடையாது.
okay
நம்ம அந்த செகண்ட்லேயே மேனேஜ் பண்ணி போயிடணும். எந்தெந்த கீரை நம்ம வந்து மாற்றுறதுக்கு பயமாக இருக்குதோ அந்த கீரை நம்ம முந்தின கீரை மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். ஃபோர்த்து கீரெலாம் போகணும் அப்படிங்கிற ரூல்ஸ் கிடையாது.
okay
third கியர்லேயும் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ்ல மேனேஜ் பண்ணி எங்கே வேணாலும் டிராஃபிக்கில் போய்க்கலாம்.
இப்போ திடீர்னு இந்த சிக்னல் போடுறான் வச்சுக்கோங்க, நீங்கள் அடுத்தது என்ன வேலை பண்ணுவீங்க?
ஆ
முதல்ல பிரேக்கும் கிளச்சை பிடிச்சி பிரேக்கை வைக்கலாம், ஸ்லோ ஸ்பீடு கிளச்சை பிடிச்சும் பிரேக்கை வைக்கலாம்.
கிளச் பிடிச்சிட்டு பிரேக்.
செகண்ட் கியர் போடுங்க, ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ரெட் லைட் போட்டாங்க, இப்போ ஸ்டாப் பண்ணுறீங்க. அடுத்த கியரை மேனேஜ் பண்ணி எடுத்துடணும். மறந்துடுவாங்க சில பேருங்க. என்ன பண்ணுவாங்கன்னா செகண்ட்லேயே இப்படி ஸ்டாப், நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்கல்ல, அப்போ செகண்டில் ஸ்டாப் பண்ணும்போது கியர் எடுக்க மாட்டாங்க. கியர் எடுக்காமல் அப்படியே நம்ம அந்த அந்த சிக்னலையே பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படியே வண்டியை மூவ் பண்ணிடுவாங்க. அப்போ வண்டி இடிச்சிடும். செகண்ட் கியரில் ப்ரெஷர் இருக்காது எப்பவுமே. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மாற்றிட்டீங்க, மெதுவாக சிக்னலை பார்த்துட்டு பின்பக்கம் பாருங்கள். ஆஃப் ஆகாமல் எடுக்கணும்னா கிளச்சை மட்டும் கரெக்டாக பைட்டிங்கில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் காலை வெளியே எடுக்கணும். இப்போ இந்த ஸ்பீடுக்கு செகண்ட் போடலாம். செகண்டை போட்டாலும் காலை எடுக்கலாமான்னு கேட்டால் ரெண்டு பக்கம் ஆள் இருக்காங்களாம் பார்த்துட்டு தான் கிளச்சிலையும் கால் எடுக்கணும். ஏன் தெரியுமா, நம்ம செகண்டில் தேர்டு போடுறோம், அல்லது செகண்டு போடுறோம், அடுத்த கியர் போட போகிறோம்னா ஃப்ரீயாக இருக்க போய் தான் நம்ம போடுறோம். ஆனால் அந்த டைமில் யாராவது ஒருத்தர் குறுக்கில் நம்ம சைக்கிளை சைக்கிளில் பைக்கில் கொண்டு வந்து நம்ம சைடில் நிப்பாட்டாங்கன்னா அப்போ நமக்கு வந்து அந்த கால் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது கிளச்சிலேருந்து. சரிங்களா? போயிடுங்க. கிளச் எடுத்தால் தான் நம்ம போகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அப்போ எடுக்காமல் விட்டோம்னா நம்ம பிரேக்கில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், Okay sir.
அந்த மாதிரி. இப்போ எவ்வளோ போகுது ஸ்பீடு? ஃபார்ட்டி போகுது.
ஃபார்ட்டி போகுது.
இப்போ ஃபோர்த்துக்கு நம்ம ரிலீஸ் பண்ணிக்கலாம். ரிலீஸ் பண்ணால் ஃபார்ட்டிக்கு மேலே தான் போகணும் தவிர ஃபார்ட்டி கீழே போகக்கூடாது. ஹார்ன் அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆட்டோ இருந்ததுன்னா ஹார்ன் அடிச்சிருங்க. இப்போ ஃபோர்த்தில் போகிறீங்க, ஃபாஸ்ட்டாக போகிறீங்க, இல்லை சார் எனக்கு வந்து பெண்ட் வருது, எங்கேயும் ஃபோர்த்தில் போகலாமான்னு கேட்டால் நோ. இங்கே நீங்கள் பிரேக் யூஸ் பண்ணி தேர்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஃபோர்த்தில் உள்ள கண்ட்ரோலை தேர்டில் எடுத்து திரும்ப தேர்டில் உள்ள கண்ட்ரோல்லேருந்து பிரேக் ரிலீஸ் பண்ணி நீங்கள் போய்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்குது இதில்? இதனால் இந்த ப்ராக்டிஸில் நீங்கள் ஸ்பீடாக போகும்போது ஸ்லோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஐடியா வரும்.
ஸ்லோ.
அப்போ அந்த ஐடியா வரும்போதெல்லாம் உங்களுக்கு என்ன தோணும்? ரெட் இருக்குது, நீங்கள் அடுத்து என்ன பண்ணுவீங்க? தேர்ட்லேருந்து செகண்டுக்கு பிரேக் யூஸ் பண்ணி செகண்டு போடுறீங்க. செகண்டு போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போடுவீங்க, கரெக்டாக?
ஆமாம் சார்.
செகண்டு போட்டீங்க, ஃபஸ்ட்டும் போட்டீங்க, நிறுத்திட்டீங்க. நிறுத்தினதுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கணும், இப்போ ஃபஸ்ட்டில் வண்டி ரெடியாக இருக்குது, ஆனால் நமக்கு சிக்னல் விழலை, ஆனால் பின்னாடி வண்டி நிற்கிறாங்கிறத நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும் எப்போவுமே. இப்போ இல்லை ஆள் இருக்கிற மாதிரியே பிளானிங்கில் நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களால் பயம் ந நடுங்காது. சரிங்களா? இப்போ நீங்கள் ஆள் இருக்கிறாங்க பின்னாடி, பக்கத்தில் ஆள் இருக்காங்கிறத கேட்ச் பண்ணிவிட்டு பிரேக்கை லூஸ் பண்ணும்போது கிளச்சை லூஸ் பண்ணணும். ஃபுல்லாக லூஸ் பண்ணணுமான்னு கேட்டால் தேவையில்லை. எவ்வளோ லூஸ் பண்ணுவீங்க?
பைட்டிங் பண்ணுறேன்.
பைட்டிங் பாயிண்ட். அந்த பைட்டிங் பாயிண்டில் ஒரு ரெண்டு செகண்டை பிடிச்சாலே போதும். இப்போ நீங்கள் ரெடியாக மூவ் பண்ணுறது ரெடியாக இருக்கக்கூடாது. ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க, இங்கே ஒரு பக்கத்தில் இருக்காது. கொஞ்சம் நேரம் எடுத்து மெதுவாக எடுங்க, கொஞ்சம் டைம் எடுங்க. ஆ புரியுதா? ரெண்டு செகண்ட் டிலே ஆகிறதுனால பிரச்சனை கிடையாது. அந்த ஒரு செகண்டு ஃபாஸ்ட்டாக நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்கு தேடி வந்துடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
Second gear sir.
Second செகண்டில் போகலாம். என்ன ப்ரெஷரில் போவீங்க? இப்போ செகண்டில் போகிறீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடில் போவீங்க? உங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் சொல்லுங்கள்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி கீழே.
ஆ டுவெண்ட்டி கீழே டுவெண்ட்டி போகலாம். ஓகே. அந்த டுவெண்ட்டியில் போகும்போது ரோடு பெண்டு ஏதாவது இருந்ததுன்னா அந்த டுவெண்ட்டியே மேனேஜ் பண்ணிக்கணும். எப்போ ரோடு கிளியராக இருக்குது எனக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த டைமில் டுவெண்ட்டிலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம் ஸ்பீடை.
Okay sir.
நீங்கள் நேராக பாருங்கள், ரோட்டை பாருங்கள். இந்த ஸ்பீடு மட்டும் கரெக்டான ஸ்பீடு தானே நம்ம போகிறது அப்படின்னு கவனிச்சுக்கணும். ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும்போது ரோடை பார்த்து தான் கீர் போடணும். பஸ் இருந்தால் போடக்கூடாது. நான் சொன்னேன்ல, இப்போ நாற்பது வருது, ஆனால் பஸ் இருக்குது, போடக்கூடாது.
ஆமாம் சார். தேர்ட்லேயே முடிச்சோம்.
அப்போ தேர்ட்லேயே முடிச்சிடணும் அதை. பஸ்ஸு ஸ்லோவாக போகுது, அப்போ நீங்கள் நீங்களும் பின்னாடி எப்படி ஸ்லோவாக போங்க. ரைட்டில் ஏற முடிஞ்சால் ஏறிடுங்க. இண்டிகேட்டர் போட்டு டக்குன்னு ஏறுங்க. பைக் வருது, விட்டுருங்க அவனை. இன்னொரு வண்டி பெருசாக வருது பாருங்க, என்ன வண்டி அது? ஆ அப்போ ஏறக்கூடாது.
அது டேப்லெட்.
இன்னொரு வண்டி பெருசாக வருது பாருங்க, ஏறக்கூடாது. அப்போ இந்த மிடில் எடுத்துங்க. அப்போ நீங்கள் ஏற ஆரம்பிச்சிங்கன்னா அவன் ஃபாஸ்ட்டாக வரான் பாருங்க. இப்போ வரானா, அப்போ நமக்கு பிரச்சனை காத்திருக்கும், ரெடியாக இருக்கும் நமக்கு பிரச்சனை.
ஆமாம் சார்.
இன்னொரு வேனு ஃபாஸ்ட்டாக வருதா, அதையும் கவனிச்சுக்கோங்க.
ஆமாம் சார்.
கவனிச்சுட்டு நேராக போங்க, இதே லைனில் போங்க, மிடில் லைன்லேயே. இன்னொரு பிரச்சனை ஒன்று வருது, தெரியுதா உங்களுக்கு?
Yes sir.
Shift. அந்த ஷிஃப்ட் வந்ததுக்கப்புறம் இண்டிகேட்டர் போடுங்க அந்த பக்கம். அப்படியே கொஞ்சம் மாறுங்க, முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வண்டி இல்லை. இப்படி தான் நீங்கள் வந்து கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி லைன் மாறணும். எப்போவுமே சடன்லேயே மாறக்கூடாது. இப்போ ஸ்பீடு போயிட்டு
ஃபோர்.
இது ஆனில் தான் இருக்குல்ல கேமரா?
ஆமாம் சார்.
ஆ ஓகே. இப்போ நீங்கள் தேர்ட்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள், அதே ஸ்பீடில் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், ஸ்பீடாக வேணாம். இப்போ நம்ம யூட்டனுக்கு வரப்போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இப்போ தேர்டில் இருந்ததை பிரேக்கில் வச்சுட்டு தான் காலை கிளச்சில் வைக்கணும்.
கிளச்
வச்சு என்ன பண்ணுவீங்க? தேர்ட் கியர்லேருந்து அப்போ கிளச்சில் கரெக்டாக வச்சுருக்கீங்களா பார்த்துட்டு ஸ்லோ பண்ணி செகண்ட் எடுத்துகிட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க.
ஸ்லோ பண்ணு.
அப்போ தான் உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். இப்போ சிக்னல் கோடு எப்படி எப்படி தெரியுது? அம்புக்குறி நேட்டாக தெரியுது, ரைட்டில் தெரியல.
ரெட் க்ரீன். ஆ
அப்போ உங்களுக்கு கிடையாது சிக்னல், அவங்களுக்கு தான் சிக்னல். ஆனால் அவங்க போயிட்டு தான் இருக்காங்க, அங்கே போய் நிப்பாட்டுவாங்க பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி போய்கிட்டே அங்கே போய் நிப்பாட்டுங்க, கரெக்டாக நிப்பாட்டுங்க, பதட்டமே வரக்கூடாது. இப்போ கிளச்சு இது வரைக்கும் மேலே இருந்துச்சா, இப்போ உள்ளே போயிடணும். கிளச்சை உள்ளே போய் ஸ்டாப் பண்ணுங்கள். இப்போ யூட்டனுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம். யூட்டர்ன் வந்துட்டோம் அப்படின்னா பதட்டமே வரக்கூடாது. நம்ம கிளச்சு ஒரு பைட்டிங் பாயிண்ட் எடுக்க போகிறோம், யூட்டர்ன் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
ஆள் வந்தால் கிளச்சை டவுன் பண்ணுவீங்க, அவ்வளோதான். சரியா? சிக்னல் போடான்னா பார்த்துங்க, நமக்கு சிக்னல் இல்லை. இப்போ இந்த வண்டி போனதுக்கப்புறம் செக் பண்ணுங்கள். நமக்கு போட்டானா கிளச்சை வெளியே எடுங்க லைட்டாக லைட்டாக, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ
அதே கிளச்சு தான். அப்படியே போய் இப்போ யூட்டன் அடிங்க, ரெண்டு வாட்டி ஃபாஸ்ட்டாக அடிங்க, ஃபாஸ்ட்டாக அடிங்க, அவ்வளோதான். ஃபாஸ்ட்டாக அடித்து முடிச்சிட்டிங்கன்னா வண்டி இங்கேருந்து இங்கே இந்த வண்டிலேருந்து அப்படி நவுண்டுரும். இப்போ அதே மாதிரி இங்கேயும் ஃபாஸ்ட்டாக அடித்து விட்டுட்டு அப்படியே ஸ்டடி பண்ணிக்கணும். ரெண்டு பக்கம் கண்ணாடி பார்த்துட்டு தேவையான அளவு தான் ஸ்பீடு. சொன்னேன்ல, ஜெர்க்காயிரணும்.
ஆ சார்.
கொஞ்சம் ஸ்பீடு போகலாம், லைட்டாக போகணும். ஆனால் கோடு இதே கோடு தான். ஏன்னா நம்ம போகிறது ஸ்லோவாக போகிறோம்.
Okay sir.
அப்போ லெஃப்ட் கோடை நம்ம எடுத்துக்கணும் எப்போவுமே லைனை. இப்போ எனக்கு செகண்ட் கீரு, அவ்வளோதான். போட்டிங்க, போயிட்டே இருக்க வேண்டியதான். கேமரா ஆனில் இருக்கா?
ஆன்லைன் சார். டைம் ஓடுது, டைம் ஓடுது.
ஆ ஓடுதா? டைம் எனக்கு தெரியல.
ஆ
சரி ஓகே. நான் நிறைய இது இப்படி தான் நம்ம எடுக்கிறோம், கேமரா மிஸ் ஆகிடுது.
ஆ
ஆன் பண்ணாமல் விட்டுறேன். அப்போ ஆன் பண்ணால் விடும்போது என்ன ஆகுது, இப்போ வீடியோ எடுத்து முடிச்சிடுறேன்.
ஆ
நிறைய வீடியோ அப்படி போடாமல் விட்டேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன கீரு? ஸ்பீடு தகுந்த மாதிரி கீரு தேர்டு. இப்போ செகண்ட்லேருந்து தேர்டு போடுறீங்களா, அது கரெக்டாக அந்த லூஸ் பண்ணி தானே போடுறீங்க. அப்போ தானே அந்த பைக் நியூட்ரல் வர்றது தெரியும்.
ஆமாம் சார்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பதட்டத்தில் ஒரே அழுத்து நேரம் அழுத்தி விட்ருவாங்க.
ஆ
அப்படி அப்போ என்ன ஆகுது, அது ஒன்றுக்கு ஒன்றாம் நம்பருக்கு போயிடுது.
போயிடுது. ஆ
அப்போ தேர்டுக்கு எங்கே போவோம், போக வேண்டிய கீரு ஒரே அழுத்தில் அழுத்தும் போது ஒன்றாம் நம்பருக்கு போயிடுது. எப்போவுமே லூஸ் பண்ணி எடுக்கும்போது மூணாம் நம்பர் கண்டிப்பாக போகும். இப்போ ஃபோர்த்து கரெக்டா?
Yes sir.
வண்டி வருதா பக்கத்தில்? அப்போ என்ன பண்ணுங்க, டவுன் பண்ணுங்க கீரை. டவுன் பண்ணிங்கன்னா ஒரு சேஃப்டி கண்ட்ரோல் வந்துடும். சரிங்களா? டவுன் பண்ணாமல் விட்டால் மட்டும்தான் நமக்கு கண்ட்ரோல் இல்லாமல் போகும் வண்டி. அப்போ வண்டி நெருக்கமாக நம்மளை டச் பண்ணுற மாதிரி ஒரு ஆட்டோவோ பஸ்ஸோ வந்துச்சுன்னா நம்ம பிரேக் பிடிச்சாலும் பண்ணலாம், பிரேக் பிடிக்காம ஆக்சிலேட்டர் விட்டுட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், கீரை டவுன் பண்ணிடலாம்.
பிரேக் பிடிச்சி கொஞ்சம் கண்ட்ரோல் எடுத்துக்கலாம்.
டவுன் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிரிப்பு வந்து கம்மியாகிடும். அந்த பல் வந்து சின்ன பல்லு பெரிய பல்லுலேருந்து சின்ன பல்லுக்கு வரும்போது எப்போவுமே டைட் ஆகிடும்.
ஆ
இப்போ தேர்ட்லேயே ஸ்லோவாக போங்க, ரொம்ப ஸ்பீடு வேணாம், ஸ்லோவாக மைல்டாக போங்க. ஆ இந்த ஸ்பீடு ஓகே. அப்போ டேர்னிங்க்கு ஈஸியாக இருக்கும் கழட்டுற கழட்டுற கட் பண்ணுறது. அப்படியே போயிட்டே இருங்க. இப்போ நம்ம அங்கே போய் நிறுத்திக்கலாம், லெஃப்டில் அந்த போர்டு பக்கத்தில் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போய்டுங்க. இண்டிகேட்டரை முதல்ல யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் கண்ணாடி யூஸ் பண்ணணும். ஃப்ரண்ட்டு பார்க்கணும். ஃப்ரண்ட்டு பார்த்துட்டு ஸ்லோவாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளச்சை பிடிச்சி பிரேக்கில் கொஞ்சம் சைடாக அப்படியே ஒதுக்கி நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு, நிப்பாட்டி ஸ்டாப் பண்ணு.
ஆக்சுவலாக வந்து இப்போ நான் ஸ்டார்டிங்கில் வந்து நீ சின்ன பையனாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் டைட் பண்ணேன்.
ஆ
ஏன்னா சின்ன பசங்களை வந்து அப்படியே விட்டால் என்ன பண்ணுவாங்க, அவங்க பாட்டில் ஓட்டின்னு போயிடுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவாங்க.
ஆ அவங்க படம் ஓட்டின்னு போயிடுவாங்க, எதனா பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்போ சின்ன பசங்களை பொறுத்தவரை இப்போ மெச்சூரிட்டி எப்போ வரும்னா, நம்ம காலேஜ் முடிக்கும் போது தான் ஒரு மெச்சூரிட்டி வரும். நீ என்ன படிக்கிற?
College second year sir.
Second year படிக்கிற. அப்போ தேர்ட் இயர் முடித்தா தான் உனக்கு மெச்சூரிட்டி வரும். அது வரைக்கும் நமக்கு அந்த மெச்சூரிட்டி வந்து எப்படின்னா, நல்லா பூந்து பூந்து போகணும், கட் பண்ணி கட் பண்ணி போகணும், ஃபாஸ்ட்டாக எடுக்கணும், அப்படி தான் வரும். தவிர அந்த மெச்சூரிட்டி ஃபினிஷ் பண்ணும்போது தான் நமக்கு அந்த ஜாபுக்கு போகும்போது தான் மெச்சூரிட்டி அதிகமாக வரும். அந்த மெச்சூரிட்டியில் தான் நிறைய பேர் வந்து அதிகமாக கற்றுப்பாங்க. இந்த ஸ்டார்டிங்கில் உள்ளவங்க வந்து சீக்கிரமாக நம்ம கற்றுக்கணும், சீக்கிரமாக கற்றுக்கணும்னு ஏதாவது தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறது, அந்த எயிட்டீன் ஆச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் கற்றுக்கோங்க.
ஆ
முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நம்ம ட்ரெயினர் சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேளுங்க அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு நான் என்னெல்லாம் சொல்லிக் கொடுத்தேன், நீங்கள் அதை படி என்னென்னலாம் புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆ
இப்போ இந்த பதினஞ்சு கிளாஸ் வர்றீங்கன்னா ஓரளவுக்கு வண்டி ஓட்டிருக்கீங்க. அப்போ என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வெளியே வந்திருக்கீங்க?
மீன்ஸ் நான் வந்து இந்த கண்ணாடிலாம் பார்க்க மாட்டேன்.
ஆ
என் பைக்காக இருந்தாலும் நேராக ஓட்டின்னு போகிறது தான், பின்னாடி யார் வராங்க கவனிக்க மாட்டேன்.
சரி.
ஸோ இங்கே வந்தோன்னே வந்து நான் கண்ணாடி பார்க்குறது, பின்னாடி யார் வர்றதுலாம் கவனிக்க ஆரம்பித்தேன்.
ம்
எனக்கு ஸ்டீரிங் ப்ராப்ளம் இருந்துச்சு.
ம்
திருப்புறப்பெல்லாம் நான் கையை வந்து எக்ஸ் போட்டுருவேன்.
சரி.
ஸோ கை லாக் ஆகிடும்.
ஆ
அது வந்து குறைஞ்சிச்சு இப்போ.
சரி.
மீன்ஸ் இண்டிகேட்டர் போடுறது, ஹார்ன் அடிக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு நான் இம்ப்ரூவ் ஆயிருக்கேன்.
ம் சரி. இப்போ உங்களுக்கு ஒரு உங்களுக்கே தெரியுது, என்ன தெரியுது டிஃப்ரெண்ட் இன்றைக்கி ஓட்டினதுக்கு, இவ்வளோ நாள் ஓட்டினதுக்கும்
இது நான் வந்து நிறைய தப்பு பண்ணியிருந்தேன். நான் நான் பண்ணியிருந்தேன்.
இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்தேன். சரி சரி, குறைஞ்சிருக்கு.
இன்னைக்கு வந்து நிறைய குறைஞ்சிருக்கு இது வரைக்கும் ஸ்பீடிங் கிளாஸில்.
ஓகே, பரவாயில்ல. சரி, ஓகே, சரி, பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் வீடியோ பார்ப்பாங்களே, பார்க்கும்போது என்ன எது இருந்தால் அவங்களே கமெண்ட்டில் சொல்லட்டும்.
Okay sir.
சரியா?
Okay sir.
Okay.
Rest in peace.